கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரைத்தார். அவர் என்ன சொன்னாருன்னாரு, வந்தாரு, பதிகம் பாடினாரு. அந்த பதிகத்தின் செய்தி என்ன? வாழ்க அந்தனர். அந்த பதிகத்தை இருபத்தி நாலு பாட்டுல உரை சொன்ன சேக்கிழார் பெருந்தகை இந்த பாட்டுக்கு ஒரே பாட்டு சொல்லிட்டார். ரெண்டு செய்தி தான் இந்த பதிகத்துக்குள்ள இருக்கிறது. சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்த சத்தியமான பயனை தரும் என்றால், பெருமானே உன்னுடைய விழாக்களை கண்ணினால் கண்டு இன்புறுதல் சத்தியமான பயனை தரும் என்றால் பூம்பாவை நீ வா. இவ்வளவுதான் செய்தி. உண்மையாம் எனில், சேக்கிழார் சொன்ன வாக்கு ரொம்ப கவனிக்கணுங்க. மண்ணினிற் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியாதமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல்.